மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தினவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு தலைமை ஆசிரியர் ஷேக் நபி தலைமை தாங்கினார். முனைவர் சப்ரா பிபி அல்-அமீன், தொழிலதிபர் மீரான் மைதீன், தமிழ் ஆர்வலர் ஆதித்தா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து மாணவர்களிடம் ஆசிரியர்களின் தியாக உணர்வு மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வு பற்றி எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர் சப்ரா பிபி அல்-அமீன் அவர்கள் ஆசிரியர் தின நினைவு பரிசினை அனைத்து ஆசிரியர்களுக்கும் வழங்கி சிறப்பித்தார். தொழிலதிபர் மீரான் மைதீன் மற்றும் தமிழ் ஆர்வலர் ஆதித்தா ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் தமிழ்குமரன், தௌபீக் ராஜா ஆகியோர் செய்திருந்தார்.
இன்னொரு தினம் ஒன்று இருக்கு, இன்னொரு தினம் ஒன்று இருக்கு. தேச தலைவர்கள் தினம்னு ஒண்ணு கொண்டு போறாங்க ஆசிரியர் உண்மையா. அப்ப நீங்க உட்கார்ந்து படிக்கிறீங்க, ஆனா அவங்க நின்றுகிட்டே வந்து உங்களுக்கு பாடம் சொல்றாங்க. ஆனா நீங்க உட்கார்ந்து படிக்கிற நீங்க வாழ்க்கையில உச்சக்கட்டம் போயிருவீங்க. ஆனா அந்த ஆசிரியர் வந்து அதே இடத்துல தான் கடைசி வரைக்கும் நிற்பார். அதனால ஆசிரியரை வந்து என்னைக்குமே மறக்காது. மாதா பிதா குரு தெய்வம், சரியா? ஆசிரியரை என்னைக்கு மறக்கக்கூடாது, சரியா? உங்களோட வளர்ச்சிக்கு அவங்க ஒரு முக்கிய பங்கு. அதனால ஆசிரியருக்கு என்னைக்கு வந்து மறக்கக்கூடாது, ஒரு மரியாதை தரணும். வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நம்ம நம்மளை வந்து வளர்ச்சிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய முழு முயற்சியும் கல்வியில தான் இருக்கணும். அதனுடைய மேம்பாட்டுக்காக, நம்மளுடைய வாழ்வினுடைய மேம்பாட்டுக்காக நம்மளுடைய அதே மாதிரி பொறுமை ரொம்ப முக்கியம். நல்ல, அதாவது எதையுமே வந்து ஈஸியாக எடுக்கணும். எதையுமே வந்து நண்பர்களா நமக்கு சொல்றாங்க அப்படின்னு ஒரு வட்டம்.